பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி இதுவரையில எதையும் நிறைவேற்ற முடியாது இருக்கிறாங்களோ அது மாதிரிதான்.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
பக்கம் பக்கமாக விளம்பரம் இந்த 1100க்கு முதலமைச்சர் தொடர்பு கொள்வதற்கு.
ஸ்டாலின் தவறாரு, ஏமாத்த கூடாது.
हेलो हेलो, हाँ मालिक। हाँ। अरे मालिक वो थोड़ा सा गलती हो गई।
I don't care.
இன்னும் சொல்றேன், சிலர் கேக்குறாங்க,
சோறு தானே திங்கிற, சோறு திங்கிறியா இல்ல பீஸா சாப்பிடுறியா இல்ல நூடுல்ஸ் வாங்கி எதாவது கலந்து விட்டு சாப்பிடுறியா?
லெப்ட்ல ஒரு கடை தொட்டி ஒண்ணு, அது நமக்கு தேவையில்லை. சரி ரைட்டுக்கு வா. இப்படிக்கா போனா கொருக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, பாரிஸ்லாம் இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. சரி இப்படிக்கா ரைட் வா. சரி இப்படிக்கா வந்தீன்னு வையே, ஆல் இந்தியா ரேடியோ இருக்குது. சரி மாவனா அப்படிக்கா லெப்ட் வந்தீன்னு வையே, ஐயப்பன் கோயில் ஒண்ணு கட்டிக்கிறான் பாரு, கும்பிட்டுக்கடா கைத. ஐயப்பா எங்க போனே தெரியலையே. அட புறம்போக்கு பையா, போற இடம் தெரியாமலா சுத்தி நிக்கிறேனே. சரிதான்.
இவருக்கு இதான் வேலை.
இவங்க பவள விழா கொண்டாடுறாங்க, நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க, ஆனா இங்க எதுவும் மாறலையே அப்படின்னு கேக்குறாங்க.
இலவச பேருந்து யாருக்கு சார் வேணும்? இலவச பேருந்து
நீங்க இதனால இப்ப இந்த பிங்க் பஸ்னால பெண்கள்லாம் வர தேர்தலில் திமுக தான் ஆதரவு கொடுக்க போறாங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அப்ப அந்த ஆதரவுலாம் இல்லையா?
என்ன மாதிரி ஒரு 10 பொம்பளைகிட்ட கேட்டு பாருங்க சார், யாரும் போட மாட்டாங்க.
என்னடா என்னென்னமோ பேசுற?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
பழமா ஒருத்தன் கிடைச்சா அப்படியே ஜூஸ் போட்டுருவீங்களே.
டேய், ரேஷன் கடையில இலவச வேட்டி கொடுப்பாங்க, அதை மாட்டிக்கிட்டு தொங்கி.
பெண்கள்லாம் இப்ப வர தேர்தலில் திமுக அவர் சொல்ற மாதிரி ஆதரவுலாம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டாங்க சார்.
ஏங்க இவ்வளவு நல்லது பண்றாங்க?
ஐயோ,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
4.5 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வர போறதுனால இந்த 1000 ரூபாய் 10 பேருக்கு.
அம்மா விட்டுருமா ப்ளீஸ் மா, காலைல வேணா விட்டுறேன்.
இலவச பேருந்து விடுறோம், அப்புறம் இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், இதனால பெண்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தான் சொல்லிட்டு அவங்க நினைக்கிற விஷயம் அப்ப நடக்காதா?
கண்டிப்பா 100% நடக்காது சார், வாய்ப்பே இல்லை சார்.
இப்போ நீங்க இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களா திமுகவை, என்ன காரணம்?
இது வரைக்கும் சொன்ன எதுவுமே ஃபாலோ பண்ணல சார். ஒரு இந்த இந்த மாற்றம் வரும்னு ஒரு 10 சொன்னார்ல, எதுவுமே வரல சார், ஒன்று கூட வரல சார்.
மாற்றம் வரல.
ஓ வந்தது நீங்க நம்புறீங்களா சார்?
இல்ல உங்களை கேட்குறோம், எதுவுமே வரல.
என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே வரல சார், ஒண்ணுமே வரல.
அவங்களுடைய கேள்வியில் இருக்கிறது அக்கறை இல்ல, ஆணவம்.
ரத்தம் சத்த பேடி பயலே, எடுபட்ட பயலே.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா நாங்க உருவாக்கின கட்டமைப்பை உங்களால உடைக்க முடியல பாருங்க என்று சவால் அது.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாத மாதிரி நடிக்கிறானே தெரியல அண்ணாச்சி.
ஆனா குமுறா ஆப்பி அண்ணாச்சி.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
இங்க கூடியிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது,
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்வார்.
இந்த 100 ஆண்டுகள்ல நாம மாற்றத்திற்கான விதைகளை மட்டும் தான் விதைச்சிருக்கிறோம்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
நீ ஒரு அண்ட புழுக, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
இங்க எதுவுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் சதித்திட்டம் போடுறாங்கன்னு நாட்டில் நடக்கிற செய்திகளை உற்று பாருங்க.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
ஒருத்தன் போதையில 2 பேரை வெட்டுறானுங்க, டெலிவரி பாயை வெட்டுறாங்க. இன்னைக்கு இன்னொரு செய்தி ஜெயா நியூஸ்லையும் தினமலர்லையும் மட்டும் வந்துருந்துச்சு.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
3 பேர், 4 போதை ஆசாமிகள். அந்த 3 பேர் அங்கே தெருவில் கஞ்சா விற்பனை எல்லாமே காவல்துறைக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கறது, அந்த தெருவில் ஏதாவது சண்டைனா அவங்க போய் முன்னாடி நிற்கிறது, தப்பு செஞ்சாங்கன்னா அதை தட்டி கேட்கறதுன்னு சொல்லி இருந்த அந்த 3 பேரை 4 கஞ்சா குடிக்கைகள் சேர்ந்து ரோட்டில் கிடக்கக்கூடிய கூர்மையான கல்லை வச்சு நடு ரோட்டில் போட்டு அடிச்சிருக்காங்க. அதில் 2, ஒரு ஆள் ஸ்பாட் அவுட்டு, ஒரு ஆள் ஹாஸ்பிட்டல் அவுட்டு, இன்னொருத்தர் ஒரு ஐசியூவில் இருக்கார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
தமிழ்நாடு ஏன் தனித்து உயர்ந்து நிற்குதுன்னு புரியும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
தந்தை பெரியாருடைய இந்த இயக்கம் முடிஞ்சிடும் நினைச்சாங்க. பேரறிஞர் அண்ணா எழுந்தார். அடுத்த தலைவர் கலைஞர் வந்தார்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்ட மாறுதுடா.
அது உங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கம் அவ்வளவுதான் என்றார்கள். மக்களின் ஆதரவோடு நான் வந்தேன்.
என்ன குடும்பப்பா இது?
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
என்னை பற்றி என்னென்னவோ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க, இப்பவும் பரப்புறாங்க.
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம். அதே போல ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னரை கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
சார், இங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சமக்ரா சிஷா திட்டத்தின் மூலமா தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய 573 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கல. இத மாநில அரசு எப்படி இந்த விஷயத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம்?
என்ன தெரிகிறது? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அடுத்து திராவிட மாடல் 2.0 சொல்ல போறோம்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க. Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்திரம் இங்கே கருணாநிதி இடம்.
நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால மட்டுமே பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட விட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது.
இதெல்லாம் ஆண்டவனுக்கே அடுக்காதடா.
முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி, நான் என்ன இட்லி ஆரம்பமா இதுக்கு பொசகட்டவன்.
இந்த 4 ஆண்டுகள்ல வளப்படுத்தி இருக்கிறோம். வரலாறு காணாத வகையில வளர்ச்சி பாதையில நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம்.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
என்னை பற்றி என்னென்னவோ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க, இப்பவும் பரப்புறாங்க.
இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதை விட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி.
துண்டு சீட்டு இல்லாம பேச முடியாதுன்னு பாஜக குற்றம் சாட்டுது. துண்டு சீட்டு இல்லாம நீங்க பேச முடியாது அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டுறாங்க சார்.
துண்டு சீட்டு
துண்டு துண்டு.
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
துண்டு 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 பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நீங்க துண்டு பேப்பர் இல்லாம பேச முடியாது அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டுறாங்க.
அது அவங்களோட தரத்தை சொல்லுது. அதை பத்தி நான் வந்து கவலைப்படுறது இல்லை. அதை பத்தி நான் கவலைப்படல. ஏன்னா எதையும் ஆதாரத்தோட சொல்லணும்.
இந்த நூற்றாண்டுகளை கொஞ்சம் நஞ்சமா நம்ம மக்களுக்கு கிடைச்ச வேக வேகமா கிடைத்திருப்பதை வேக வேகமா பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்னோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல். எனவே 7வது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்திட இந்த கூட்டணியின் வெற்றிக்கு நீங்க எல்லாம் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
ஐயா, சந்திர மண்டலத்துல தண்ணி இருக்குன்னு நாசா கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இந்த இருக்க சடையங்காட்டுலயே தண்ணி இல்லை. இப்ப முன்னாடிலாம் எங்க ஊர்ல 10 அடி 15 அடி தோண்டினாலே தண்ணி வந்துடும். ஆனா இப்பெல்லாம் 100 அடி 150 அடி தோண்டினாலும் தண்ணி வர மாட்டேங்குது. நீங்க கையில வச்சிருக்கீங்களே செல்போனு, அது வெறும் செல்போன் கிடையாது, அது சிட்டுக்குருவிகளோட சவப்பெட்டி.
என் தாத்தா சுதந்திரத்துக்காக போராடினாங்க, என் அப்பா சோத்துக்காக போராடினாங்க, நான் இனிமே படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக போராடுவேன். என் மகன் நாளைக்கு உசுருக்காகவே போராடுறாங்க.
அடங்கப்பா அடங்கப்பா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த நிலைமை வேணுமா சார்? சார், நம்ம சந்ததி எல்லாம் நம்மளை வாய் நிறைய வாழ்த்தணுமா இல்ல வயிறு நிறைய தூத்தணுமா? இந்த காக்கை தன்னோட வாழ்நாள்ல 30,000 விதைகளை விதைக்குமா? மனுஷங்க நாம ஒரு விதையாவது இதுவரை வச்சிருக்கோமா? ஐயா, நம்ம பூமி நல்லா இருக்கணும்னா, இல்ல இல்ல நாம நல்லா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் கண்டிப்பா இயற்கையை காதலிச்சே ஆகணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.